நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு மிகப்பெரிய அரசியல் நெருக்கடி ஒன்று ஏற்பட்டுள்ளது. இரண்டு முக்கியமான விவகாரங்களில் சீமானுக்கு எதிராக போலீசுக்கே புகார் சென்றுள்ளதாம். சமீபத்தில் கூட ஜெயலலிதா குறித்து சீமான் பேசியதே முதல் பிரச்சனைக்கு காரணம். ஜெயலலிதா, கருணாநிதி போன்ற தலைவர்களை ஏன் தொடர்ச்சியாக இழிவு செய்கிறீர்கள் என்ற கேள்விக்கு சீமான் சொன்ன பதிலில், ஜெயலலிதா இரண்டு திராவிட தலைவர்களின் சமாதிக்கு நடுவில் படுத்திருந்தா ஆமா நடுவுல படுத்திருக்கு என்றுதானே சொல்ல முடியும். அது தப்பு என்றால் இனிமேல் சாஷ்டாங்கமாக விழுந்து கிடக்குதுன்னு சொல்றேன் என்கிறார். அவரின் இந்த பேச்சு அதிமுகவினரை கடுப்பாக்கி இருக்கிறது. விக்கிரவாண்டியில் எடப்பாடி பழனிசாமி சீமானுக்கு ஆதரவு கொடுக்கவில்லை. நாம் தமிழருக்கு இந்த ஆதரவை எடப்பாடி பழனிசாமி கொடுக்கவில்லை. இந்த கோபம் கூட சீமான் இப்படி பேச காரணமாக இருக்கலாம் என்கிறார்கள் சிலர். மேலும் இந்த விவகாரத்தில் ஏற்கனவே சீமானை கடுமையாக விமர்சனம் செய்த அதிமுகவின் முன்னாள் MP KC Palaniswami தற்போது இதில் புகாரும் அளித்திருக்கிறாராம். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பற்றி தரக்குறைவாக பேசியதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் மீது அதிமுக முன்னாள் MP KC Palaniswami Chennai காவல் ஆணையர் அலுவலகத்தில் புகார் அளித்திருக்கிறார். அரசியல் ரீதியாக அவருக்கு இது புதிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் கலைஞரை பற்றியும் இழிவாக பாடல் பாடிய நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகனை கைது செய்து தனக்கு நெருக்கடி தருவதாக குற்றம் சாட்டிய சீமான், அதே பாடலை நான் பாடுகிறேன், என்னை கைது செய்து பாருங்கள் என்று மிக ஆவேசமாக சவால் விடுத்துள்ளார். இந்த விவகாரமும் தற்போது புதிய கோணத்தை அடைந்திருக்கிறது. சமீபத்தில் கூட குற்றாலத்திற்கு குளிக்க வந்த சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் வந்த சாட்டை துரைமுருகன் திருச்சி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்யப்பட்டு பின்னர் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டுள்ளார். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி குறித்து அவதூறாக பேசியதாக புகார் வைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பிரச்சார மேடையில் பேசியதற்காக கைது செய்யப்பட்டார் என்றும் சொல்லப்பட்டு வந்த நிலையில், விக்கிரவாண்டியில் தேர்தல் பரப்புரை செய்ய சென்ற சாட்டை துரைமுருகன் முதல்வர் ஸ்டாலின், முன்னாள் முதல்வர் கருணாநிதி ஆகியோர் குறித்து அவதூறாக பேசியுள்ளாராம். இதனை அடுத்து சாட்டை துரைமுருகனுக்கு எதிராக போலீசில் புகார்களும் அளிக்கப்பட்டுள்ளது. திருச்சி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டதின் முன்னிலையில் அதில் வழக்கு பதியப்பட்டு குற்றாலத்திற்கு குளிக்க வந்த சாட்டை துரைமுருகன் கைது செய்யப்பட்டார். தென்காசி மாவட்டம் குற்றாலம் வந்த சாட்டை துரைமுருகன் திருச்சி சைபர் கிரைம் போலீசார் கைது செய்யப்பட்டுள்ளதும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னரோ அவர் ஜாமீனில் விடுதலை செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து கலைஞரை பற்றி இழிவாக பாடல் பாடிய நாம் தமிழர் கட்சியின் சாட்டை துரைமுருகனை கைது செய்து தனது நெருக்கடி தருவதாக குற்றம் சாட்டிய சீமான், அதே பாடலை நான் பாடுகிறேன், என்னை கைது செய்ய பாருங்கள் என்று மிக ஆவேசமாக சவால் விடுத்தது தற்போது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதனைத் தொடர்ந்து சீமான் மீது இதற்காக புகார் சென்றதாகவும் தற்போது சீமான் அதிரடியாக கைது செய்யப்பட உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி வருகின்றன. இந்த சம்பவமானது நாம் தமிழர் கட்சி மக்கள் மத்தியில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது.